ஒரு நாள் முன்பு நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களை விட அடிப்படை ஊதியத்திலேயே கிட்டத்தட்ட 3500 ரூபாய் வித்தியாசம் ஏற்படுகிறது.
அவர் சொன்ன வாக்குறுதி எண் வந்து 311. ஆனால் இன்னைய தேதி வரல அவர் செய்யவே கிடையாது.
இவங்க கேட்ட எல்லா தகுதியும் எங்க கிட்ட இருக்கு. நாங்க கேட்கிற தகுதியான ஊதியம் மட்டும் எங்க இருக்குதுன்னு தெரியல.
4.5 ஆண்டுகள் இந்த ஆட்சியை முடிய போகுது. ஆனால் இடைநிலை ஆசிரியர் இந்த ஊதிய முரண்பாடு இதுவரைக்கும் தீர்க்கப்படலை.
பாண்டிச்சேரியில் ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியும், தமிழ்நாட்டில் கொடுக்க பணம் இல்லையா?
ஒரு கொத்தனார் வேலைக்கு போகிறாங்க, 2 பேர் போகிறாங்க. ஒரு ஆளுக்கு 1000 ரூபா சம்பளமும் ஒரு ஆளுக்கு 700 ரூபா சம்பளமும் இல்லை 500 ரூபா சம்பளம் கொடுத்தா ஒத்துக்குவாங்களா?
ஸ்டாலின் சார், உங்களுக்கு கல்வியில் சிறந்த தமிழகம்னு பெருமை தேடி கொடுத்தது இந்த உட்கார்ந்திருக்க பெண்ணாசிரியர்கள் தானே சார். அவங்கள ஏன் சார் ரோட்டில் 7 நாளாக உட்கார வைக்கிறீங்க?
அறவழியில் நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை, நியாயமான கோரிக்கையை நாங்கள் கேட்குறோம். ஒன்று செஞ்சு விடுங்க, இல்லைன்னா எங்களை சிறையில் கொண்டு தூக்கி போடுங்க, இல்லைன்னா கொன்று குவிங்க.
தயவுசெய்து எங்களை வந்து வாழ விடுங்க, இல்லைன்னா செத்துருவோம், இல்லாட்டி செத்துருவோம் சார்.
அது 1/6/2009க்கு பின்பு நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கு அதற்கு முன்பு ஒரு நாள் முன்பு நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களை விட அடிப்படை ஊதியத்திலேயே கிட்டத்தட்ட 3500 ரூபாய் வித்தியாசம் ஏற்படுகிறது என்று கிட்டத்தட்ட 16 ஆண்டுகளாக நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம்.
கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. பொருளாதாரத்தில் மிகச்சிறந்த நம்பர் 1 தமிழ்நாடு தான் அப்படின்னு மாநிலங்களில் தமிழ்நாடு தான் நம்பர் 1ங்கிறாங்க. ஆனால் எங்களுடைய அடிப்படை ஊதியத்தில் இந்த ஏற்பட்டக்கூடிய அந்த இழப்பை வந்து இன்னும் சரி செய்யலை.
கடைசி எலெக்ஷன் அப்போ அவர் என்ன சொன்னார்? கையை பிடிச்சி கண்டிப்பாக நான் வந்து திமுக ஆட்சிக்கு வந்தால் உங்களுடைய இந்த ஊதிய முரண்பாட்டை வந்து நான் கண்டிப்பாக நிவர்த்தி செய்வேன் அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன வாக்குறுதி எண் வந்து 311. ஆனால் இன்னைய தேதி வரல அவர் செய்யவே கிடையாது. நாங்களும் தொடர்ந்து போராட்டம், ஆர்ப்பாட்டம் அது மாதிரி தொடர்ந்து செய்துட்டு தான் இருக்கோம். இன்னைய வரல அவர் வந்து நிறைவேற்ற கிடையாது.
இவங்க கேட்ட எல்லா தகுதியும் எங்க கிட்ட இருக்கு. நாங்க கேட்கிற தகுதியான ஊதியம் மட்டும் எங்க இருக்குதுன்னு தெரியல. குழு போட்டோம் குழு போட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. 3 வருடத்துக்கு முன்னாடி இது ஒரு குழு அமைச்சு தந்தாங்க. அந்த குழு அறிக்கை என்னாச்சுன்னு எங்களுக்கு தெரியல. 4.5 வருஷமா நாங்க காத்துட்டு தான் இருக்கோம். இவங்க ஆட்சிக்கு வந்து இன்னும் எங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கல.
ஒரே பள்ளியில் ஒரே நிலையில் நாங்கள் பணியேற்றாலும் ஒரே வகுப்பறையில் வகுப்பெடுக்கிற 2 ஆசிரியர்களுக்கு இடையே, அதாவது 2009 மே 31 நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு ஒரு ஊதியமும், அடுத்த நாள் நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு அவர்களை விட 3170 ரூபா அடிப்படை ஊதியத்திலேயே எங்களுக்கு வேறுபாடு ஏற்படுகிறது. இது நாங்கள் என்னதான் கல்வித்தொழிலை ஒரு சேவை மனப்பான்மையோடு நாங்கள் கையாண்டாலும் எங்களுக்கு உள்ளுக்குள்ளே இந்த ஊதிய கனல் இழந்து கொண்டே தான் இருக்கிறது.
கழக ஆட்சி அமைஞ்ச உடனே இந்த கோரிக்கை நிறைவேற்றதா சொன்னாங்க. ஆனால் 4.5 ஆண்டுகள் இந்த ஆட்சியை முடிய போகுது. ஆனால் இடைநிலை ஆசிரியர் இந்த ஊதிய முரண்பாடு இதுவரைக்கும் தீர்க்கப்படலை. பல கட்ட பேச்சுவார்த்தைக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்க. ஒரு பேச்சுவார்த்தையில் கூட ஒரு உண்மையான எங்கள் தீர்மான முடிவு நடக்கலை. நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டு 2009க்கு பிறகு பாதிக்கப்பட்டு பல 16 ஆண்டுகளாக போராடிக்கிட்டு இருக்கோம். எங்கள் வாழ்வாதாரம் அதை பாதி பேர் ரிட்டையர் ஆகி போயிட்டாங்க. எங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கோம். இந்த அரசை நம்பி நம்பி பல போராட்டங்கள் முன்னெடுத்து வரோம். நேற்றெல்லாம் பேச்சுவார்த்தை கூட்டு போறேன்னு சொல்லி எங்களை ஏமாற்றி திரும்ப வந்து விட்டுட்டாங்க. பேச்சுவார்த்தையே நடக்கலை.
இந்தியாவில் எங்கேயுமே இவ்வளோ குறைவான சம்பளம் கிடையாது. ஊருக்குள்ளே எங்களுக்கு பேர் லட்ச லட்சமாக சம்பளம் வாங்குறான்னு. ஆனால் நாங்கள் அவ்வளோ சம்பளம் வாங்கலை. மாதம் 20,600 ரூபா எங்களோட சம்பளம். இன்றைக்கி இப்போ ஒரு 2000 பேருக்கு போஸ்டிங் போட்டாங்க. கடந்த 10 வருடத்தில் இவங்க போட்ட போஸ்டிங்கே இதுதான். அதாவது 2012 அம்மா ஆட்சியில் 12,000 பேர் போஸ்டிங் போட்டாங்க. அதுக்கப்புறம் 2013 போஸ்டிங் போட்டாங்க, 14 போஸ்டிங் போட்டாங்க. அதுக்கப்புறம் எந்த பணியிடமும் போடலை. இப்போ ஒரு 2000 பேர் கண் துடைப்புக்கு சார். அது 10,000க்கு மேலே வேக்கண்ட் கிடக்கு சார். இங்கே போஸ்டிங்கே போடல சார். இதுக்குள்ளே நீச்சல் அடித்து கஷ்டப்பட்டு தகுதி தேர்வு எழுதி நியமன தேர்வு எழுதி செலக்ட் ஆகி கன்னியாகுமரியில் இருக்கிற ஒருத்தனுக்கு வேலூரில் போஸ்டிங் போட்டிருக்காங்க. அவருக்கு கொடுக்கக்கூடிய ஊதியம் வெறும் 670 ரூபா.
2 முறை எங்களோட போராட்ட களத்திற்கு வந்து உங்களுடைய நியாயமான கோரிக்கை கழக ஆட்சி அமைந்தவுடன் நிறைவேற்றப்படும், பொறுத்திருங்கள் என்று வாக்குறுதி கொடுத்தார். அதையும் நம்பி நாங்கள் போராட்டத்தை கைவிட்டோம். அதனைத் தொடர்ந்து 2021 திமுக ஆட்சி ஏற்ற பிறகு கிட்டத்தட்ட 4.5 ஆண்டுகளாகியும் எங்களது கோரிக்கை இதுவரை நிறைவேற்றப்படவில்லை.
நான் முதல் வகுப்பு நான் பணியில் சேர்ந்ததுலேருந்து இன்றைய வரையும் முதல் வகுப்பு ஆசிரியருங்கிறதுல நான் பெருமைப்படுறேன் சார். அது மாதிரி பணி எனக்கு இறைவன் கொடுத்தது, எனக்கு இறைவன் கொடுத்தது. அந்த பணி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக செஞ்சுட்டு இருக்கேன். நான் நீங்கள் சம்பளமே நீங்கள் தரலன்னா கூட நான் சத்தியமாக பார்ப்பேன். ஆனால் என் இடைநிலை ஆசிரியர் வருங்கால சமுதாயம் ரொம்ப சீரழிஞ்சிரும். அரசு பள்ளிகளை மூட சூழ்நிலை ஏற்படும்.
2009க்கு பிறகாடி இருந்த எங்கள் டீச்சர்ஸ்க்கு எல்லாமே எஜுகேஷனலில் சரியான குவாலிட்டி வந்து அதிகம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வி தகுதியிலையும் சரி, ஆசிரியர் தகுதி தேர்வில் எல்லாரும் வந்து பாஸ் பண்ணி அடுத்து நியமன தேர்வுன்னு ஒன்று வைக்கிறாங்க. நியமன தேர்வுலையும் பாஸ் பண்ணி நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், அப்பாயின்மெண்ட் ஆகிருக்கிறோம். அப்படி இருந்தும் அந்த தகுதியையும் குவாலிஃபிகேஷன்லேயும் அந்த ஒரு குவாலிட்டிலையும் நல்லா எதிர்பார்க்குற அரசு வந்து அந்த ஊதியத்தை தகுதிக்கேற்ற ஊதியம் அதை அதிகமாக தர வேண்டாம். எங்களுடன் பணியாற்றும் சம அந்த ஒரே பள்ளியில் ஒரே பணியில் ஒரே கல்வி தகுதியில் அந்த பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு கொடுக்கக்கூடிய அதே அடிப்படை ஊதியத்தை தான் நாங்கள் கேட்குறோம்.
பாண்டிச்சேரியில் ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியும், தமிழ்நாட்டில் கொடுக்க பணம் இல்லையா? இல்லை இதில் கர்நாடகாவில் கொடுக்க முடியும், தமிழ்நாட்டில் கொடுக்க பணம் இல்லையா? கர்நாடகாவில் 43,000 கொடுக்குறாங்க சார், இங்கே 20,600 சார். இப்போ இந்த சம்பளம் வந்து யாரோ எல்லாருக்குமே இப்படித்தான். அப்போ பணம் இல்லைன்னா எனக்கு கொடுக்குற மாதிரியே தானே எல்லா ஆசிரியர்களுக்குமே குறைச்சி கொடுத்துருக்கணும். அப்போ இந்த 1வதுலேருந்து 5வது வரையும் நடத்தக்கூடிய இந்த செகண்ட் கிரேட் டீச்சருக்கு மட்டும் குறைவாக ஊதியம் கொடுக்கணும்னா அந்த பள்ளிக்கூடங்களை நசுக்கி அவங்க வேலைத்திறனை நசுக்கி பள்ளிக்கூடத்தை மூடணும். கீழேருந்து அப்படியே மூடி அரசு பள்ளியில் காலி பண்ணிடலாம். அதுவாக தான் நோக்கமாக இருக்கும்.
ஒரு கொத்தனார் வேலைக்கு போகிறாங்க, 2 பேர் போகிறாங்க, ஒரே ஒரு ஆளுக்கு 1000 ரூபா சம்பளமும், ஒரு ஆளுக்கு 700 ரூபா சம்பளமும், இல்லை 500 ரூபா சம்பளம் கொடுத்தா ஒத்துக்குவாங்களா? ஒரு கல்வியறிவு இல்லாத ஒரு பாமர மக்களே வந்து அவங்க அந்த அடிப்படை அறிவு தெரியும். கற்று தேர்ந்த அந்த தமிழகத்தில், கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டில் இந்த சமூக நீதி அரசு நடத்தும் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு இது தெரியாதா?
நாங்கள் முழுமையாக நாங்கள் எல்லா அரசோட நலத்திட்டங்களான எண்ணும் எழுத்தும் இல்லந்தேடி கல்வி ஆகிய எல்லா பணிகளையும் மிக சிறப்பாக எடுத்து நாங்கள் தான் நடத்திட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு மட்டும் ஊதியம் கம்மியாக இருக்கும்போது எங்களுக்கு மனநிலை ரொம்ப பாதிப்படையுது.
இப்போ நம்ம சொல்கிறோம்ல, எதுக்கு எடுத்தாலும் இந்த உத்தரப்பிரதேசம் உத்தரப்பிரதேசம்னு. உத்தரப்பிரதேசம் இடைநிலை ஆசிரியர்களுக்கு நம்மளை விட கூட சம்பளம் கொடுக்குதே சார். இந்த மேகாலயா, அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து, பீகார்லாம் நம்மளை விட அதிகமான சம்பளம் சார். இருந்தால் பாருங்க, இதை பாருங்க, நல்லா பாருங்க. இந்த ஒரு மாநிலம் இல்லை, ஒரு மாநிலம் இல்லை, இவ்வளோ மாநிலங்கள்லையும் மிக குறைவான ஊதியம் இந்த தமிழ்நாட்டுக்கு தான். இது உங்களுக்கு அவமானம் இல்லையா? இவ்வளோ மாநிலங்கள்லையும் கல்வியில் முதலிடம் இங்கே இருக்கும் தமிழ்நாடு. இப்போ சம்பளத்தில் கடைசி இடம். இது வந்து உங்களுக்கு அவமானம் இல்லையா?
தொடக்க கல்வித்துறையில் மிகப்பெரிய இடைநிலை ஆசிரியர்கள் கூடிய மிகப்பெரிய, அதாவது 6வது ஊதியக்குழுவில் ஏற்பட்ட மிகப்பெரிய மாறுபாடு இன்னும் எங்களுக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. 7வது ஊதியக்குழுலையும் சரி செய்யப்படவில்லை. அடுத்தது 8வது ஊதியக்குழுவும் எங்களுக்கு வரப்போகுது. இந்த நிலைமை, இந்த பிரச்சனை இப்போ சரி பண்ணப்படலைன்னா பிற்காலத்தில் வரக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களுக்கும் சரி, இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பணியாற்றி கொண்டிருக்க இடைநிலை ஆசிரியர்களுக்கும் மிக சொற்பமான எண்ணிக்கையில் மிக சொற்பமான சம்பளத்தில் தான் நாங்கள் பணியாற்றக்கூடிய சூழ்நிலை தொடர்கிறது.
என்ன மாதிரியே கடுமையாக உழைக்கக்கூடிய இந்த பெண்ணாசிரியர்கள் இருக்காங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து தானே உங்களுக்கு கல்வியில் சிறந்த தமிழகம்னு பெருமை தேடி கொடுத்தாங்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சார், ஸ்டாலின் சார். உங்களுக்கு கல்வியில் சிறந்த தமிழகம்னு பெருமை தேடி கொடுத்தது இந்த உட்கார்ந்துருக்க பெண்ணாசிரியர்கள் தானே சார். அவங்கள ஏன் சார் ரோட்டில் 7 நாளாக உட்கார வைக்கிறீங்க? உடனடியாக அழைத்து பேசி எங்கள் அமைச்சர் அனுப்புங்க. எங்கள் அமைச்சர் வந்து நின்றார்னா, எங்களை கூப்பிட்டு பேசினார்னா உடனடியாக அன்னைக்கே நாங்கள் எந்திரிச்சு போயிடுவோம். அன்னைக்கு தீர்வு எங்களுக்கு கிடைச்சிரும்.
அப்பா அப்பான்னு சொல்கிறாரு முதலமைச்சர் அப்பா. இந்த பிள்ளைய வந்து கஷ்டப்படுது, இந்த ஆழத்தில் வந்து ரோட்டில் சாலை மறித்து கஷ்டப்படுறாங்க. எங்களுக்கு போராடுறதுக்கு ஒரு இடம் கூட கொடுக்கல. நாங்கள் அங்கங்கே கஷ்டப்பட்டு ரோட்டில் நடு ரோட்டில் படுத்து தூங்கி எந்திரிச்சு வந்து போராடிக்கிட்டு இருக்கோம். இந்த இடைநிலை ஆசிரியருடைய வாழ்வில் என்னைக்கு தான் வந்து விடிவு காலம் வரும் தெரில. விடியல அரசு இந்த எங்களுக்கு விடிவு காலத்தை கொடுக்க மாட்டுது. எப்போத்தான் வரும்னு தெரியல. நாங்கள் வராமல் இந்த இடத்த விட்டு போக மாட்டோம். கடைசி வரைக்கும் எங்கள் கடைசி விட்டு ரத்தம் இந்த உயிர் போகிற வரைக்கும் இந்த கோரிக்கையை வெல்லாமல் இந்த சென்னையை விட்டு நாங்கள் போகவே மாட்டோம் சார்.
கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டுங்கிறதுல ஒரு சமூக நீதி பேசக்கூடிய அந்த ஆசிரியர் அரசுகிட்ட இப்படி வந்து தமிழ் பெண்கள் வெல்லும்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆசிரியர்களில் 75% பெண் ஆசிரியர்கள் தான். இந்த பெண் ஆசிரியர்கள் இவ்வளோ தூரம் இறங்கி சாலையில் அப்படி வந்து உட்கார்றாங்க. இதெல்லாம் ஒரு நியாயமா? இது ஒரு அரசு வந்து உடனடியாக தலையிட்டு இந்த தீர்வை காண வேண்டாமா? நாங்கள் இன்னும் வந்து அறவழியில் தான் போராடுறோம். இன்னும் மத்திய அரசு, அதாவது மத்திய இந்தியாவிலே வந்து தலைமையிடம் புதுடெல்லியில் வந்து ஜந்தர் மந்தரில் வந்து போராடுறதுக்கு அனுமதி உண்டு. ஆனால் எங்களுடைய தலைமையகத்தில் டிபிஐயில் எங்களுக்கு போராட அனுமதி கொடுத்துட்டா நாங்கள் ஒரு இடத்துல உட்காந்து அறவழியில் தான் போராட போகிறோம். நாங்கள் வந்து பொதுமக்களுக்கு போய் சாலை மறியலோ இல்லை பொதுமக்களுக்கு எந்த தொந்தரவோ நாங்கள் பண்ண போகிறதில்ல.
அறவழியில் நாங்கள் எங்களுடைய கோரிக்கை, நியாயமான கோரிக்கையை நாங்கள் கேட்குறோம். ஒன்று செஞ்சு விடுங்க, இல்லைன்னா எங்களை சிறையில் கொண்டு போய் தூக்கி போடுங்க, இல்லைன்னா கொன்று குவிங்க. இதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை.
எங்கள் அமைச்சர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? எங்கள் அமைச்சர் எங்கே? 7 நாளாக போராடிக்கிட்டு இருக்கமே, எங்கள் அமைச்சர் எங்கே? அந்த நர்சஸ் போராடினாங்க, இப்போ அவங்க துறை அமைச்சர் வந்து அதை தீர்த்து வச்சாரா இல்லையா? அப்போ எங்கள் அமைச்சர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? எங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை பண்ண அவருக்கு நேரம் இல்லையா? எங்களை குடும்ப உறுப்பினர்கள் நேற்று சொன்னார்ல, எங்கள் குடும்ப உறுப்பினர்கள்னு. எங்கள் குடும்ப உறுப்பினர்கள்னா இந்த உட்காந்துருக்க பெண் ஆசிரியர்கள் யாரை சார், எப்படி சார் சொன்னீங்க? உங்கள் தங்கச்சிகள் நினச்சிங்களா? உங்கள் பிள்ளைகள் நினச்சிங்களா? சரி, அந்த தங்கச்சிமார்களோட முடியை பிடிச்சி கொத்தா நேற்று பிடிச்சி அப்படி இழுத்துலாம் விடலை சார், இழுத்து தர தரன்னு ஒரு 6-7 அடி இழுத்துட்டு போனாங்க சார். வீடியோ உங்களுக்கு வரலையா? அவ்வளோ IS நின்று வீடியோ எடுத்தாங்களே, அந்த வீடியோலாம் உங்களுக்கு வரலையா? நீங்கள் எல்லாம் பார்க்கலையா? சமூக வலைத்தளம் பூரா ஓடிக்கிட்டு இருக்கு, டிவி பூரா ஓடிக்கிட்டு இருக்கே. அந்த பிள்ளை, அந்த பெண் ஆசிரியர்களை கொத்தா முடியை பிடிச்சி இழுத்துட்டு போக சொல்லி நீங்களும் ஆணை போட்டீங்க. இந்த காவல்துறை ஏன் விதிமீறி நடந்துக்குது? இந்த காவல்துறை எங்களை கைது பண்ணுறதை பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க. ரோட்டில் உட்காந்தா கைது பண்ணுவீங்கல்ல, ரோட்டில் உட்கார்றது தப்பு தானே? எங்களை ரிமாண்ட் பண்ணுங்க. ஏன் ரிமாண்ட் பண்ண மாட்டீங்க? எங்களை ஏமாற்றி எப்படியாவது ஊரை விட்டு அனுப்பினு வந்து சென்னைக்குள்ளேயே நுழையக்கூடாதா சார்?
தயவுசெய்து எங்களை வந்து வாழ விடுங்க, இல்லைன்னா செத்துருவோம், இல்லாட்டி செத்துருவோம் சார்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.